Hi, இன்றைக்கி பேக்கரி ஸ்டைலில் சூப்பரான சுவையான முட்டை மிட்டாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் நம்மளே செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 50 போல் பாதாமை ஒரு 2 மணி நேரம் ஹாட் வாட்டரில் ஊற வச்சு தொலிலாம் நீக்கி அது கூட பால் சேர்த்து அடித்து எடுத்துக்கலாம். ஒரு 6 முட்டை, 1 கப் சுகரு, 1 கப் பால்கோவா ஸ்வீட்லெஸ்ஸு, அரை கப் நெய் சேர்த்து நம்ம இந்த முட்டை மிட்டாய் செய்ய வேண்டியிருக்கும். இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் சுகரையும் முட்டையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கணும். அப்புறம் அரைச்சி வச்சுருந்த பாதாம் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா அடிச்சுக்கணும். இது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கலாம். செஞ்சு வச்சுருந்த கோவாவையும் சேர்த்து இதோட நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். அரை கப் போல் நெய்யையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கடாயை அப்படியே ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு நல்லா விஸ்க் வச்சு கிளறிட்டே இருக்கணும். ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு வந்துட்டு கேக் பேட்டர் கன்சிஸ்டன்சியில் வந்து நமக்கு கிடச்சிரும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒரு ட்ரேயில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுட்டு இதை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அவனில் 360 டிகிரி வச்சுட்டு 30 நிமிஷம் வச்சு எடுத்துட்டோன்னா சூப்பரான முட்டை மிட்டாய் ரெடி. இதுக்கு மேலே கார்னிஷிங்க்காக பிஸ்தா போட்டிருக்கேன். இந்த பிஸ்தாவோட டேஸ்ட் வந்து பேக் பண்ணி எடுக்கும்போது சூப்பராக இருக்கும், க்ரன்ச்சியாகவும் இருக்கும். இதுக்கு மேலவே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்தது. நெக்ஸ்ட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே கடையில் கிடைக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த ரம்ஜானுக்கு ஸ்பெஷலாக இந்த ஸ்வீட்டை நம்ம வீட்டில் செஞ்சு பாருங்கள். Wow, thank you, thanks for வாட்சிங்.